போட்டித் தேர்வு மாணவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா சராசரிலிருந்து ஒரு கணக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சராசரி என்னங்க நம்ம தெரிஞ்சுப்போம், சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு 3 வேல்யூ கொடுத்துருப்பேன். அதோட சராசரி நான் கண்டுபிடிக்கணும்னா நான் என்ன செய்வேன்? 15, 45, 15 மூணையுமே கூட்டினா எனக்கு என்ன கிடைக்கும்? 75ன்னு கிடைக்கும். இதோட சராசரி வேணும்னா அந்த 75 டோட்டல் குவான்டிட்டியால நான் டிவைட் பண்ணிட்டோம்னா எனக்கு 25ன்னு எனக்கு சராசரி கிடைக்கும். இதே நேரத்துல நான் டோட்டல் வேணா நான் என்ன செய்வேன்னா அந்த 25 மூணால பிரிக்கிட்டோம்னா எனக்கு டோட்டல் வேல்யூ கிடைச்சிருமா? அதுதான் இங்க. அப்ப ஆவரேஜ்ங்கிறது என்னன்னா total divide number of quantity. அதை மட்டும் தெரிஞ்சுட்டா போதும், சரிங்களா? இப்போ இந்த கணக்குக்கு வாங்க. 3 மாணவர்களே சராசரி வயது 35. அப்ப எனக்கு டோட்டல் வயசு வேணும். 3 மாணவர்கள் சராசரி வயது இது சாரி 25. ஓகேவா? அப்போ 3 மாணவர்களோட சராசரி வயதுனா எனக்கு டோட்டல் வேணும்னா 3ஐயும் 25ஆல பெருக்கணும்னா எனக்கு என்ன கிடைச்சிரும்? 75 கிடைச்சிரும். ஓகேவா? இப்போ அவர்களின் வயது விகிதம் 4:5:6 கொடுத்துருக்கான். எப்பயுமே ரேஷியோல கொடுத்தா உள்ள ஒரு எக்ஸ் இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? அவர் வயது விகிதம் கொடுத்துட்டு மாணவர்களே பெரிய மாணவன் வயது என்னன்னு கேட்டிருக்கான். அப்ப பெரிய மாணவன்னா இவன் தான், சரிங்களா? அப்ப 3 பேர் வயசையும் கூட்டிடுவோமா? அப்ப 4x plus ஒரு 5x plus ஒரு 6x equal to கூட்டினாதான் எனக்கு 75 கிடைச்சிருக்கு. ஓகேவா? அப்ப 6 4 10 15 15x தான் எனக்கு 75 இருந்தா எனக்கு எக்ஸ் என்ன கிடைச்சிரும்? 75 டிவைடு 15 5ன்னு கிடைச்சிரும். 5 15 75? ஓகே. அப்ப எனக்கு எக்ஸ்ங்கிறது எனக்கு 5ன்னு கிடைச்சிருச்சு. வேல்யூ என்ன கேட்டிருக்கான் கொஸ்டின்ல? அந்த மாணவர்களின் பெரிய மாணவனின் வயது, பெரிய பையனோட வயசு தான் கேட்டிருக்கான். இதுல பெரிய பையன் யாரு? 6 தான் பெரிய பையன். அப்போ 6 × 5 ஆன்சர் 30 எனக்கு கிடைச்சிரும். ஓகேவா? Thank you.